வணக்கம். என்னோட பேர் பிரவீனா. என்னோட ஊர் திருநெல்வேலி. நான் பேசிக்கலி I'm Rajasthani. வீட்டில் ஹிந்தி தான் பேசுவோம் நாங்கள். த்ரீ ஜென்ரேஷனாகவே நாங்கள் இங்கே தான் இருக்கிறோம். மோஸ்ட்லி என்னோடய கம்யூனிகேஷன்ஸ் எல்லாமே ஹிந்தியில் தான் இருக்கும். தமிழ் கம்யூனிகேஷன்ஸ் ரொம்ப கம்மி. I'm a home maker and என்னோடய ஹஸ்பண்டுக்கு பிஸ்னஸில் நான் சப்போர்ட்டிவாகவும் இருக்கிறேன். அப்புறம் ALP வருவதற்கு முன்னாடி வந்து நான் ஆக்சுவலி எனக்கு அஸ்ட்ராலஜியில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஜாஸ்தி. நான் மோஸ்ட்லி வீடியோஸ் பார்க்கும்போது எல்லாமே யூடியூப் வீடியோஸ் எல்லாமே அஸ்ட்ராலஜி ரிலேட்டடாக தான் பார்க்கறது உண்டு. எனக்கு அஸ்ட்ராலஜியில் இருக்கிற இன்ட்ரெஸ்ட்னா நான் ஏதாவது படிக்கணும்னு ரொம்ப ஆர்வத்தை இருந்துச்சு. அதை தாண்டி எனக்கு சில ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்க போய் இவ்வளோ என்னால் இவ்வளோ நாள் அதை கண்டினியூ பண்ண முடியல. ஆக்சுவலி ALP class வர்றதுக்கு முன்னாடி ஒரு பத் டென் மந்த்ஸ் முன்னாடியே நான் ALP கிளாஸ்க்கு கேட்டிருந்தேன். பட் இயர்லி மார்னிங் சொல்லும்போது என்னால் அது கொஞ்சம் குழந்தைங்க ரெண்டு பேருமே டென்த்து டுவெல்த்து படிச்சுட்டு இருந்தாங்க. அப்போ எனக்கு அந்த கிளாஸ்க்கு வர்றதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அப்போ தான் சரி நான் லீவில் போய் ஜாயின் பண்ணலான்னு ஒரு டெ அதுக்காக டென் மந்த்ஸ் நான் வெயிட் பண்ணியிருந்து எனக்கு இந்த மே மந்த்து தான் என்னோட எனக்கு இங்கே கிளாஸ் வந்து அட்டன் பண்ண முடிஞ்சுது. உண்மையிலே ரொம்ப பிளெஸ்டாக நான் ஃபீல் பண்ணுறேன் இந்த கிளாஸ் அட்டன் பண்ணதுக்கு. அஸ்ட்ராலஜி எவ்வளோ கஷ்டம்னு நான் நினச்சிட்டு இருந்த ஒரு காலம் தாண்டி இன்றைக்கி அந்த அஸ்ட்ராலஜி இவ்வளோ சிம்பிளாக இருக்கிறது என்னால் என்னால் நம்ப முடியல. இவ்வளோ சிம்பிளாக்கி நம்ம மூர்த்தி சார் கொடுத்துருக்காங்க நமக்கு. இது எவ்வளோ பெரிய விஷயம்னு சொன்னால் கண்டிப்பாக நாலு பேருக்கு இதை நம்ம சொல்லணும். இதை நிறைய பேருக்கு நம்ம கண்டிப்பாக இதை சொல்லணும். ஏன்னா நிற அஸ்ட்ராலஜியில் நிறைய பேர் பணத்தை கொடுத்து வேஸ்ட்டு பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா சரியான நமக்கு ரிசல்ட்டு கிடைக்கல. எனக்கே ஆக்சுவலி நான் என்னோடய ஃபேமிலிக்காக குழந்தைங்களுக்காக நிறைய அஸ்ட்ராலஜர்ஸை ஃபோன் பண்ணி பார்த்து எனக்கு நிறைய மணி தான் லாஸ் ஆச்சு ஆக்சுவலி எனக்கு. பட் ஆனால் எனக்கு ரிட்டர்ன்ஸ் கரெக்டாக அக்யூரேட்டான ரிட்டர்ன்ஸ் எனக்கு கிடைக்கல. அப்போது என்னதான் எல்லாத்துலேயுமே ஒரு ஃபுல்ஃபில்லே இல்லாமல் என்னடா இப்படி இருக்குது, நமக்கு எது எல்லா அஸ்ட்ராலஜிஸ்டையும் நமக்கு கரெக்டான ரிசல்ட் வரலையே, நம்ம கரெக்டாக அக்யூரேட்டாக நான் யாரும் சொல்ல மாட்டேன், இருக்கலாம் ப அது நட நடக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க விட இது நடக்கும், இது இந்த டைமில் இது கண்டிப்பாக இவங்க இதில் தான் இருப்பாங்கங்கிறது தெளிவாக யாருமே சொல்ல சொல்லலை. அதுவே எனக்கு ஒரு டிசப்பாயின்மெண்ட். பட் ஏன் நம்ம இவ்வளோ நான் அடுத்தவங்கள்ட்ட போய் நம்ம ரிசல்ட்டு கேட்குறதுக்கு நம்மளே ஏன் கற்றுக்கக்கூடாது இந்த அஸ்ட்ராலஜியை அப்படின்னு பார்க்கும்போது, ஒரு சைட் பார்த்தா பாரம்பரியம் அதெல்லாம் பார்த்தா நிறைய நிறைய கோத்ரூ பண்ணணும், நிறைய படிக்கணும். பட் அந்த டைம் நமக்கு நம்ம லைஃப் ஸ்டைலுக்கு செட் ஆகுமாங்கிற ஒரு கவலை இருந்துகிட்டே இருந்தது. பட் ஆனால் இன்ட்ரெஸ்ட் எனக்கு கொஞ்சம் கூட குறையலை. இது கண்டிப்பாக நமக்கு படிக்கணும், நான் இந்த அஸ்ட்ராலஜியை கண்டிப்பாக இதை நம்ம கற்றுக்கிட்டே ஆகணுங்கிற ஒரு மனசில் ஒரு ஒரு இது இருந்துகிட்டே இருந்தது சார். ALP ASTROLOGY எனக்கு எப்படி தெரிய வந்ததுன்னா, பை ஃபேஸ்புக் மூலியமாக தான் எனக்கு இந்த மாதிரி ஒவ்வொரு க கற்றுக்கணும்னு இன்ட்ரெஸ்ட் இருந்தது. பட் எப்படி கற்றுக்கிறது எதுவுமே தெரியல. ALP ஃபேஸ்புக்கில் பார்த்தேன், ஃபிஃப்டீன் டேஸில் ALP ASTROLOGY கற்றுக் கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் அதில் பார்த்தேன். பட் ஃபிஃப்டீன் டேஸில் ஒரு அஸ்ட்ராலஜி நம்ம கற்றுக்க முடியுமாங்கிற டவுட் இருந்தது. ஓகே, நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம்னு தான் நான் ALP அஸ்ட்ராலஜிக்குள்ளே லேர்ன் பண்ணுறதுக்காக உள்ளே வந்தேன். பட் ரியலி அமேசிங், இப்படி ஒரு அந்த கேல்குலேஷன் அதுவும் ஃபிஃப்டீன் டேஸில் ஈஸியாக நம்மளால் கற்றுக்க முடியும்னா அது நம்ம கா வாழ்க்கையில் ஒவ்வொருத்தவங்களும் ஏ ALP ASTROLOGY கண்டிப்பாக கற்றுக்கணும். அவங்க வாழ்க்கையில் இது ஒரு கண்டிப்பாக ஒரு பெரிய மாற்றத்தையும் அவங்க நல்ல ஒரு எல்லாருமே அதை எல்லாருக்கும் ஒரு புரிதல் கொண்டு வரும். ஏன்னா இன்னைக்கு நடக்கிற நிறைய வாழ்க்கையில எல்லாருக்குமே மேஜரா சண்டை, கோபம் இதுதான் ஜாஸ்தியா இருக்கு. அது எதனால இவ்வளோ பிரச்சனையும் வருது, எதனால இது, இதற்கு காரண காரியம் என்னங்கிறது தெரிஞ்சுட்டோம்னா கண்டிப்பா யாருமே அதை புரிஞ்சு நடந்துப்போம் நடந்துக்கலாம். அதுக்கு ALP ASTROLOGY ரொம்பவே நமக்கு சப்போர்ட்டிவா இருக்குது. இந்த ALP அஸ்ட்ராலஜியை கொடுத்த நம்ம pothuvudaimoorrthy ஐயா அவர்களுக்கு மிகவும் நன்றி. நன்றி மட்டும் சொல்ல முடியாது. சாரோட இந்த இந்த படைப்பு வந்து கண்டிப்பா அது சாரை நம்ம இறைவனாக மட்டும்தான் நான் நான் பார்க்குறேன். ஏன்னா ஒவ்வொருத்தவங்க வாழ்க்கையிலும் ஒவ்வொரு சொல்யூஷன் இது கொடுக்குது கண்டிப்பா. என்னோட லைஃப்லேயும் நிறைய ஸ்ட்ரகிள் இருந்தது. பட் எதனால எதுக்காகங்கிறது தெரியாம இருந்து இருந்தது. பட் ஆனால் ALP ASTROLOGY கற்றுக்கிட்டு அப்புறம் ஓ இதனால தான் இந்த ஒவ்வொரு விஷயம் நடக்குதுங்கிற புரிதல் வந்ததுக்கு அப்புறம் எனக்கு நான் ரொம்பவே நார்மல் ஆயிட்டேன். கண்டிப்பா இதுக்கு சாருக்கு நன்றி சொல்லியே ஆகணும். அதே மாதிரி ALP ASTROLOGY வகுப்புல உள்ள எல்லா டீச்சர்ஸும் வந்து உண்மையிலேயே ரொம்ப பேஷன்ஸ் அவங்களுக்குலாம். ஒரு எல்கேஜி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு சொல்லி கொடுக்குற மாதிரி அவ்வளோ அவங்க புரிதலோட அவங்க மற்றவங்களுக்கு புரிய வைக்கணுங்கிற ஒரு நோக்கத்தோட அவ்வளோ ஈஸியாக இல்லை மற்றவங்க எல்லாருமே லேர்ன் பண்ணுற மாதிரி சொல்லி கொடுத்தாங்க. பட் எனக்கு ரொம்ப பெரிய விஷயம் ஏன்னா லேர்ன் பண்ணுறது எனக்கு Tamil கொஞ்சம் அவங்க பேசினாலும் கொஞ்சம் யோசிச்சு யோசிச்சு கரெக்டாக மைண்டில் எடுத்துப்பேன். பட்டு உண்மையிலே நல்லா பொறுமையாக ஒவ்வொருத்தவங்களுக்கும் புரியாதவங்களுக்கும் நல்லா தெளிவான ஒரு ஆன்சரை பொறுமையாக கோபம் இல்லாமல் சொல்லி கொடுத்தாங்க. உண்மையிலே எல்லா டீச்சர்ஸுமே வே வேற லெவல் சார். உண்மையிலே அவங்கெல்லாம் வந்து அவ்வளோ பேஷன்ஸாக எல்லாராலையும் இப்படி டீச்சர்ஸால இருக்க முடியுமாங்கிறது எனக்கே ஆச்சரியமா இருந்தது. எவ்வளோ ஒரு அமைதியாக எவ்வளோ ஒரு இதாக தன்மையாக நடந்துக்கிறாங்கிறதே பெரிய விஷயமா இருந்தது. அப்புறம் ALP மா ஆஸ்ட்ராலஜி கிளாஸ்க்கு வந்தது பின்னாடி என்ன மாற்றம்லாம் இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு ஆக்சுவலி எனக்கு மார்னிங் எந்திக்கணும்னு ரொம்ப நாள் ஆசை. பட் அது அந்த ஆசை வந்து என்னால் கண்டிப்பாக அது ஃபாலோ பண்ண முடியாமல் இருந்தது. பட் எப்படி எந்திக்கணும் எந்திக்கணும்னு ஒரு ஒன் இயர் டூ இயர்க்கு முன்னாடியிலேருந்தே இந்த பிரம்ம முகூர்த்தம்ல கேலக்சியில் உள்ள பாசிட்டிவ் வைப்ஸை ரிசீவ் பண்ணணும், நம்ம நல்ல வைப்ரேஷன்ஸ் ரிசீவ் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். பட் அந்த ஆசை என்னால் இவ்வளோ நாள் அது நனவாக்க முடியல. பட் ALP ASTROLOGY எனக்கு அது ஒரு அது அந்த கிளாஸ்னால நான் இன்னைக்கு முன்னாடி என்ன எந்திரிச்சு இன்னைக்கு எனக்கு ரொம்ப அது சந்தோஷமாவே இருக்கு. என்னால் இப்படி மார்னிங் எந்திரிச்சு இன்னைக்கு இந்த கிளாஸ் அட்டன் பண்றதுக்காக உட்காந்துருக்கிறேன். இது என்ன கண்டிப்பா இது எனக்கு ரொம்பவே மாற்றமா மாற்றத்தை கொடுத்துருக்கு. இந்த லைஃப் என்னோட தாட்ஸ் இந்த மாதிரி நிறைய மாறி இருக்குது. எந்த ஒரு வார்த்தையும் அளவா பேசணும், எந்த ஒரு அதிகமாக பேசாமல் எந்த ஒரு நெகட்டிவ் வேர்ட்ஸையும் கண்டிப்பாக பேசக்கூடாதுங்கிறத எனக்கு ALP ASTROLOGY கற்றுக் கொடுத்து கற்றுக் கொடுத்துருக்குது. இதை தாண்டி என்னோட குழந்தைங்களையும் நான் இன்னைக்கு கைட் பண்ணுறேன். அந்த ஏதாவது தப்பான வார்த்தைகள் பேசக்கூடாது, கண்டிப்பாக இயர்லி மார்னிங் எந்திக்கணும், தப்பான வார்த்தை எதையுமே யூஸ் பண்ணக்கூடாதுன்னு ரொம்பவே நான் அவங்கள இன்சிஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். அதை தாண்டி என்னோட கோச் பேர் வந்து மனோகரன் சார். உண்மையிலே நல்ல மனிதர். அவர் எனக்கு நல்லாவே ரொம் அவரோட கைடன்ஸ் எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது என்னோட இந்த அஸ்ட்ராலஜி படிக்கிறதுக்கு. அவர் எப்பவுமே சொல்லுவார், நிறைய பேசுங்க, பேசினாதான் உங்களுக்காக. நான் கொஞ்சம் இன்ட்ரோவர்ட்டாக தான் இருந்தேன், எப்படி பேசுறது, ஏன்னா மோஸ்ட்லி வெளியில் கம்யூனிகேஷன் இல்லாததுனால நான் டக்குன்னு பேசுறது எனக்கு கொஞ்சம் க ஸ்ட்ரகிள் இருந்தது அதில். பட் சார் தான் நீங்கள் பேசுங்க, பேசினாதான் உங்களால் கற்றுக்க முடியும், நிறைய விஷயத்த கேளுங்க, உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் கேளுங்கன்னு சொல்லி எனக்கு சொன்னார். அப்புறம் நான் அவர்கிட்ட கொஞ்சம் நல்லா அவர்கிட்ட பேச ஆரம்பிச்சு நல்லா அவர்கிட்ட லெசன்ஸை பற்றி நல்லா புரிதல் வர ஆரம்பிச்சிருச்சு. சார் எந்த நேரம் அவருக்கு நான் மெசேஜ் பண்ணுவேன், சப்போஸ் சார் ரீச் பண்ண முடியலனாலும் மெசேஜ் போடுவேன். அவர் பார்த்துட்டு இமீடியட்டாக எனக்கு கால் பண்ணி நீங்கள் உங்களுக்கு என்ன டவுட் உண்டோ உடனே உடனே அதை கிளியர் பண்ணிடுவாங்க. உண்மையிலே அதில் நான் மனோகரன் சாருக்கு ரொம்ப ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். உண்மையிலேயே ஒரு நல்ல புரிதல் அந்த மனோகரன் சார் மூலியமா எனக்கு நல்ல புரிதல் வந்தது. அவர் அதுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணாரு சார். அப்புறம் ALP ஆப்பு வந்து உண்மையிலே ரொம்ப அமேசிங்காக இருந்தது. ஏன்னா நம்ம நிறைய கால்குலேஷன்ஸ் அஸ்ட்ராலஜியில் போட வேண்டியிருக்கும். பட் அந்த எல்லாமே ஈஸியாக சிம்பிளிஃபை பண்ணி கொடுத்து அவ்வளோ ஈஸியாக இருந்தது. ஜஸ்ட் நம்ம டேட், இது பிளேஸு, டைம் போட்டாலே வந்து எல்லாமே ஏ டு செட் அதிலே வந்துடுது நமக்கு. அது ரொம்பவே நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது ஏ அந்த ஆப்பு. அப்புறம் நான் ALP கற்றுக்கிட்டு அதோட பலன் எடு எடுத்து எடுக்க முடியுது, இப்போ நல்லாவே முடி முடியுது என்னால். அதை எனக்கு தெரிஞ்ச ரெண்டு பேருக்கு நான் சொன்னது கன்ஃபார்மாக நான் இதுக்கு முன்னாடி என்னால் அஸ்ட்ராலஜியில் என்னால் நான் நிறைய பேர் ரிசல்ட் சொல்லும்போது என்னால் கன்ஃபார்மாக அவங்க சொல்லலை எனக்கு எனக்கு ஆன்சரை. பட் இந்த ALP மெத்தடில் என்னால் அக்யூரேட்டாக இப்படி தான் இப்போ இது கன்ஃபார்மாக அதை அடித்து சொல்ல முடிஞ்சுது. அதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. என்னால் அவங்க கிட்ட நான் கேட்டேன், நீங்கள் எதுவுமே சொல்ல வேண்டாம், நானே சொல்கிறேன், நீங்கள் எதுக்காக என்கிட்ட இந்த ஜாதகத்தை கொடுத்துருக்கீங்கிறது நானே சொன்னேன். அவங்க ரொம்பவே ஆச்சரியப்பட்டாங்க. உனக்கு எப்படி உங்களால் இது ஈஸியாக சொல்ல முடியுது, எப்படி நீங்கள்? ஆமாம், நான் இந்த அப்போ சொன்னேன் ALP class நான் கற்றுக்கிட்டு இருக்கேன், அவங்க அந்த மூலியமாக தான் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நானும் நிறைய பேருக்கு ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக ALP class எல்லாரும் படிக்கணும் சார். வீட்டுக்கு ஒருத்தர் கண்டிப்பாக படித்தா எல்லாருமே அவங்கவுங்களோட என்னென்ன நெக்ஸ்ட் ஃப்யூச்சரில் என்ன ப்ராப்ளமோ இல்லை என்ன என்ன நிகழ்வோ அதை நம்மளே நம்ம தெரிஞ்சுக்கலாம். நெக்ஸ்ட் என்னோட குழந்தைங்களையும் கண்டிப்பாக நான் ALP astrology கற்றுக்க வைக்கணுங்கிறது பெரிய ஆசை. கண்டிப்பாக நான் கற்றுக்க வைப்பேன் என்னோட குழந்தைங்களையும். ALP பலன் எடுத்தது என்னால் இவ்வளோ ஒரு ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் டுவெண்ட்டி டேஸ் கிளாஸில் ஒருத்தங்க ஒன்றுமே தெரியாமல் வந்தாலும் இது ஈஸியாக பலன் எடுத்து சொல்கிற அளவுக்கு ரொம்ப சிம்பிளிஃபையான ஒரு அஸ்ட்ராலஜி நான் இதுவரை கேள்விப்பட்டதே கிடையாது. நிறைய மெத்தட்ஸ் இருந்தாலும் ALP மாதிரி ஒரு சிம்பிளிஃபையான ஒரு அஸ்ட்ராலஜி கிளாஸ் சத்தியமாக நான் வேற எதுலேயுமே நான் பார்க்கல. உண்மையிலே ALP class எல்லாரும் ஈஸியாக கற்றுக்கலாம், கற்றுக்கவும் வேணும், கற்றுக்கணும்.